வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் லோஜி. இன்றைய காணொளி வந்து இன்றைக்கு 14/4/2025 சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் என்று சொன்னால் குஞ்சர்கடை, நெல்லியடி குஞ்சர்கடை விளையாட்டு மைதானம். அந்த மைதானத்தில் வந்து CARNIVAL நடந்து கொண்டிருக்குது சித்திரை வருஷ பிறப்பை முன்னிட்டு. இது வந்து இன்றையிலிருந்து, அதாவது வார ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த CARNIVAL வந்து 5 மணியில இருந்து இரவு 10 மணி மட்டும் நடக்கும் என்று சொல்லி எங்களுக்கு நேற்றைய தினம் அந்த CARNIVAL நடத்தினார்கள். நாங்கள் அந்த ரோட்டால் வரும்போது பார்த்தபடியாக தான் தெரிஞ்சது. அப்போது சொல்லியிருந்தவ இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எங்களுக்கு வரும்போது நேற்று யாழ்ப்பாணத்திலேருந்து வரும்போது பார்த்தபடியால் இன்றைய தினம் பின்னேரம் எங்களுடைய அஹானா குட்டியை கூட்டிக் கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அஹானாவை கூட்டிக் கொண்டு போனாங்க. அந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்கள். இங்கே வந்து டிக்கெட் எடுத்து தான் போகணும். சின்னாக்களுக்கு வந்து அரை டிக்கெட், 2 வயசுக்கு குறைந்த வயது பிள்ளைகளுக்கு வந்து டிக்கெட் இல்லை. பெரியாக்களுக்கு வந்து 300 ரூபா. உள்ளே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ், அதாவது கேம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் இருக்குது. அதோட உணவுகளும் வழங்குற மாதிரி திட்டங்கள் எல்லாம் இருக்குது, உணவு கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த CARNIVAL வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லியும் அங்கே என்னென்னத்தை நாங்கள் பார்த்த நாங்கள் என்று சொல்லி தான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்ட போகிறோம். அடுத்தது வந்து ஒரு கிழமை மட்டும் இந்த CARNIVAL அங்கே நடக்கும். எல்லாருமே அங்கே போய் உங்களுடைய சின்னஞ்சிறு குழந்தைகளை கொண்டு போய் விளையாட விட்டு சந்தோஷப்பட்டு பார்த்தால் நல்லா இருக்கும் என்றதால் தான் இந்த காணொலியை நாங்கள் எடுத்துக்கொண்டாங்க. அந்த காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. வாங்கோ எங்களுடைய காணொலியில் போய் அங்கே என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லி முழுதாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கோ. இது அடுத்த வரும் காணொளிகளில் இன்னும் புத்தாண்டுக்கு நாங்கள் என்ன செய்த நாங்கள் அப்புறம் எங்கெங்கே போனாங்கள் என்ற காணொலியும் அடுத்த காணொலியில் வரும். மறக்காமல் எங்களுடைய காணொலியை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கள் என்று சொன்னால் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வந்து அங்கே என்னெல்லாம் இருக்குது என்று சொல்லி நீங்கள் இந்த காணொலியில் பாருங்கோ.
நீங்கள் காணொளியில் பார்த்த மாதிரி இப்படித்தான் கார்னிவல் இருந்தது. இங்கே இப்படி எல்லா விஷயங்கள் இருந்தது என்று சொல்லி நீங்கள் காணொளியூடாக பார்த்திருப்பீங்கள். நாங்கள் வெளிக்கிடும் போது 8 மணி, 8 மணிக்கு பிறகுதான் நிறைய சனம் வந்ததை நீங்கள் பார்த்திருப்பீங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், லைனுக்கு நிக்கினம் உள்ள டிக்கெட் எடுத்து போகிறதுக்கு சனம் அவ்வளவு கிரௌட்டாக இருந்தது. நீங்களும் நெல்லியடிக்கு அருகாமையில் இருந்தால் மறக்காமல் இந்த கார்னிவலில் போய் பாருங்கோ.